ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, welcome to Kadavul Boomi. இந்த வீடியோவில் ரிஷபம் ராசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு பலன்களை பார்க்கலாம். இந்த ஆண்டு உங்களுக்கு என்னென்ன நடக்கும் அப்படின்னு தெளிவாக பார்க்கலாம். ரிஷப ராசிக்காரர்களே, உங்களுக்கு லாபஸ்தானத்தில் சனி இருக்கார். ரிஷப ராசிக்காரங்களுக்கு நீண்ட நாட்களாக மனதில் நினைத்த விருப்பங்கள் நிறைவேறும். வருடத்தின் பிற்பகுதியில் திடீர் அதிர்ஷ்டம் வந்து சேரும். உங்களுக்கு லாபஸ்தானத்தில் சனி, தனஸ்தானத்தில் குரு இருக்கிற நிலையில் இந்த புத்தாண்டு பிறந்திருக்குது. அதனால் நீண்ட கால வளர்ச்சிக்கு தேவையான குடும்ப மற்றும் பொருளாதார முடிவுகளை இந்த ஆண்டு நீங்கள் மேற்கொள்ளுவீங்க. உங்களோட தனிப்பட்ட உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை சீராக பராமரித்து வரணும். பல விஷயங்களில் உங்கள் முடிவுகளை மாற்றிக்கிறது முக்கியம். தொழில் மற்றும் வாழ்க்கை ரெண்டுக்குமே இடையில் இருக்கிற இடைவெளியை குறைக்கணும். அரசியல் மற்றும் பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். இடமறிந்து பேசுவது ரொம்ப முக்கியம். குடும்பம் மற்றும் நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் கூட்டு குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு சில சிக்கல்கள் ஏற்பட்டு விலகும். வாழ்க்கை துணையின் உடல் மற்றும் மனநலம் குறித்து கொஞ்சம் அக்கறையாக இருங்க. குடும்பத்தின் மீது அக்கறை உள்ள அளவுக்கு உங்கள் மனதில் அமைதி ஏற்படும். எதையுமே வெளிப்படையாக பேசி நல்ல முடிவுகளை நீங்கள் எடுக்கணும். புதுமண தம்பதியருக்கு சுப செய்திகள் வந்து சேரும். நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டின் முற்பகுதியில் பல்வேறு செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். பிற்பகுதியில் அதற்கு ஏற்ற வருமானம் வந்து சேரும். நீண்ட கால முதலீடுகளை செய்வதற்கு இது வந்து நல்ல நேரம். வீடு, மனை, நிலம் வாங்குபவர்கள் ஆவணங்களின் உண்மைத்தன்மையில் கவனமாக இருக்கணும். தேவையற்ற கடன்களை கண்டிப்பாக வாங்கக்கூடாது. அது பின்னாடி உங்களுக்கு பெரிய சிக்கலாக கூட மாறலாம். தொழில் மற்றும் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் உங்களுக்கு சூப்பரான ஆண்டு. வியாபாரிகளுக்கு இது வந்து பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். புதிய பங்குதாரர்கள், தொழில் கூட்டாளிகள் வந்து சேருவாங்க. வெளிமாநில வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் வர்த்தகம் அதிகரிக்கும். தொழில் அல்லது வியாபாரத்தில் பிறரது தேவையற்ற ஆலோசனைகளை நீங்கள் தவிர்க்கணும். உத்தியோகஸ்தர்கள் புதிய பொறுப்புகளை ஏற்கணும். உழைப்புக்கு ஏற்ற உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். அதே சமயம் கூட வேலை செய்கிறவங்களுக்கு நீங்கள் சரியான மரியாதையை கொடுத்து சுமூகமாக இருக்கணும். உத்தியோக ரீதியாக வெளிநாடு பயணங்கள் அல்லது வெளியூர் பயணங்கள் ஏற்படும். அதே மாதிரி கலை மற்றும் கல்வியை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையினருக்கு இது வந்து ஒரு சாதகமான ஆண்டு. ஃபேஷன் டெக்னாலஜி, எழுத்து மற்றும் திரை உலகத்தினருக்கு பல நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். புதிய படைப்புகள் மூலம் பொதுமக்கள்கிட்ட உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். பெண்கள் பல சாதனைகளை செய்வீங்க. துணிச்சலாக செயல்பட்டு வெற்றி பெற வேண்டிய ஆண்டு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. கல்வியை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் வழக்கத்தை விட கவனமாக படிக்கணும். தேர்வுகளில் வெற்றி பெறுவதற்கு திட்டமிட்ட உழைப்பு ரொம்ப அவசியம். வெளிநாடு வெளியூர் சென்று உயர்கல்வி கற்க விரும்பும் மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கைகூடி வரும். அரசு போட்டித் தேர்வுகளில் தொடர்ந்த முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வேணும். சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரிஷபராசிக்காரர்கள் எது எதில் கவனமாக இருக்கணும், எப்படி செயல்படணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு காதுகளில் பிரச்சனை, ஹார்மோன் குறைபாடு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படலாம். அதே மாதிரி வேலைப்பளு காரணமாக உடல் சோர்வு, முதுகு வலி, தொழில் வர்த்தக இலக்குகளை அடைய வேண்டும் அப்படிங்கிற மன அழுத்தமும் கூட ஏற்படலாம். இனிப்பு உண்பதை நீங்கள் குறைச்சிக்கணும். அதிகாலை நடைப்பயிற்சி மற்றும் நல்ல தூக்கம் உங்களுக்கு கண்டிப்பாக வேணும். நீங்கள் உங்களால் முடிந்த உதவிகளை உடல் ஊனமுற்றவர்கள், முதியோர்கள் இவங்களுக்கு நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல புண்ணியம் வந்து சேரும். அதன் மூலம் பல தடைகள் உங்களுக்கு விலகும். அருகில் உள்ள பெண் தெய்வ கோயில்களுக்கு சென்று, அதாவது மாரியம்மன் கோவிலாக இருக்கலாம், ஒரு காளி கோவிலாக இருக்கலாம், நீங்கள் போயிட்டாங்க பெண் தெய்வத்துக்கு கருவறையில் தீபம் ஏற்ற நெய் வழங்குவதும், முடிந்த போதெல்லாம் வெண்மை நிற மலர் மாலைகளை அந்த கோயிலில் கொண்டு போய் சாமிக்கு வச்சிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எடுத்த முயற்சிகளில் வெற்றி பெற அது உதவும். இஷ்ட தெய்வ மந்திரத்தை தினமும் ஒரு நூற்றி எட்டு முறை ஜபம் செய்தால் வெற்றி நிச்சயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Kadavul Boomi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.